துறை கலைவியல் கல்லூரி. கண்டிப்பா இந்த நேரத்தில் அம்மா அவர்களுடைய சிறப்பை சொல்லியே ஆகணும். பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர். திருக்குறள் தூதர் விருது, திருக்குறள் சிந்தனை சுடர் விருது, திருக்குறள் ஆய்வு சுடர் விருது, திருக்குறள் வளர் செம்மல் விருது போன்ற பல்வேறு விருதுக்கு சொந்தக்காரர். இன்று நம்முடன் கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்கள் எழுதிய பித்தன் பற்றிய நூல் பற்றி புத்தக மதிப்புரை வழங்க வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறேன். அம்மா, உங்க கேமராவை மட்டும் கரெக்டா ஸ்ட்ரைட்டா வைங்க.
சரியா இருக்காமா?
இல்ல இல்ல, ஆஹ் இப்ப சரியா இருக்கும்.
அம்மா இந்த மாதிரி வைக்க சொல்றாங்கம்மா. அந்த இதுல விழுந்துரும்.
எங்க அது வீடியோ வீடியோ கொண்டு வா.
சரியா இருக்காமா? அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என என்ற அன்னைக்கும் தந்தைக்கும் முதல் வணக்கம். அவையோர் அனைவருக்கும் என் குரல் வணக்கம். இந்த புத்தக மதிப்புரையில முதல்ல நான் வந்து நன்றி சொல்லக்கூடிய ஒரு தருணம், இந்த இயந்திர உலகத்துல புத்தக வாசிப்பு அப்படிங்கிறது குறைந்து கொண்டே இருக்கிறது. தொட்டு தொட்டு பார்த்தால் அது காகிதம், அதை அதை தடை பார்க்கும், அதை படிக்கும் போதுதான் அது வந்து உனக்கு வெற்றியின் ஆயுதம். ஆனா அந்த புத்தக வாசிப்பு இன்றைய காலங்களில் முற்றிலுமாக குறைந்து விட்டது. பேராசிரியர் பெருமக்கள் கூட அந்த பாடத்திட்டத்து தொடர்பான செய்திகளை மட்டுமே வாசித்துக் கொண்டிருக்கிறோமே தவிர தனியாக ஒரு நூலை எடுத்து வாசிப்பதற்கான நேரமின்மை, அதற்கான காலங்களே ஏதோ ஒரு க காரணங்களை சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி எந்த காரணமும் சொல்லாதீங்க, நாங்க அதுக்குன்னு ஒரு தளத்தை உருவாக்கி இருக்கிறோம், அதுக்காகவே உங்களை கூப்பிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி உருவாக்கிய இந்த மிகப்பெரிய ஒரு இணையதள அமைப்புக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த கலை அறிவியல் கல்லூரிக்கு சொல்லணும். ஏன் அப்படின்னா ஒரு கல்லூரி இதை, ஒரு தமிழ்துறை இதை வந்து ஒரு அமைப்போட சேர்ந்து, ஏன் அப்படின்னா ஒரு இதை ஏன் நம்ம மறுபடியும் ஒரு முறை சுட்டி காட்ட விரும்புறேன்னா, ஐயோ நம்ம செய்யல, நம்ம துறை சார்ந்து யாரோ ஒருத்தர் செய்யறாங்க, அதுல நம்ம கட்டாயம் பங்கு பெறணும் அப்படிங்கிற அந்த ஆர்வத்தை தூண்டி எங்கெங்கோ இருக்கக்கூடிய அந்த முகங்களை எல்லாம் முகவரி தெரியாத போதும் இன்று இணைத்து இணையத்தின் வழியாக உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பிற்கும் கல்லூரிக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கி மகிழ்கின்றேன். ஏன்னா நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா என்னை மீண்டும் ஒரு மாணவி ஆக்கியதாக நான் மகிழ்கின்றேன். பொதுவாவே ஒரு மேடை இந்த மாதிரி தளங்கள் போலம் போகும்போது ஐயோ நம்ம சரியா சொல்லணுமே, என்ன விஷயம் பண்ணணும், எதை படிக்கணும், எந்த விஷயத்தை எடுக்கணும் அப்படிங்கிற அந்த தன்னார்வத்தை தூண்டக்கூடிய வகையில் இந்த நிகழ்ச்சி இருக்கிறது. இதுவரை இந்த நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிய அத்துணை ஆளுமைகளுக்கும் எனது பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இனி தொடர்ந்து ப தன்னுடைய புத்தக மதிப்புரை வழங்கக்கூடிய உறவுகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி மகிழ்கின்றேன். இந்த இந்து கலை அறிவியல் கல்லூரியின் வழியாக நான் மீண்டும் ஒரு முறையாக உங்களுக்கு நன்றியை உரித்தாக்கி எனது புத்தக மதிப்புரைக்குள் செல்கின்றேன். நான் எடுத்துக்கொண்ட ஒரு புத்தகம் பித்தன். அந்த தலைப்பே நம்மளை என்ன இருக்கும் அப்படின்னு தூண்டக்கூடிய ஒரு தலைப்பாக வைத்திருக்கிறார் கவிக்கோ. உண்மையாவே இந்த தலைப்புக்கே கவிக்கோவுக்கு நாம் தலை வணங்குகின்றேன். ரொம்ப அழகான தலைப்பு. நான் முதல்ல எடுத்தோடனே அந்த புத்தக வாசிப்பு தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த தலைப்பை தொடங்கும் போது பித்தன், பித்தனுக்குள்ள என்ன சொல்ல முடியும், என்ன சொல்ல போறாரு நான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். என்ன அப்படின்னா ஒரு பித்தன் ஒரு பித்தன் அப்படின்னா நம்ம மனநிலை சரியில்லாதவர், பைத்தியம், நம்ம நிறைய நிறைய பேர் வச்சுட்டு இருக்கிறோம். ஆனா உண்மை அது அல்ல. கவிக்கோவின் பித்தனை படித்தீர்களானால் பித்தனுக்குரிய முழுமையான சரியான ஒரு விளக்கம் கிடைக்கும். நம்ம பித்தனை நம்மளை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு எத்தனையோ பேர் எத்தனையோ விதமா நம்ம பொருள் கொண்டுட்டு இருக்கிறோம். ஆனா உண்மை அது அல்ல. உண்மையான பித்தன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறத கவிக்கோ ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாரு. ஒவ்வொரு வரிகளுக்குள்ளும் நம்மளை பயணிக்க வச்சிருக்கிறாரு. ரொம்ப அழகா நம்மளை காட்சிப்படுத்தி இருக்கிறாரு. பித்தனை நம்ம முன்னாடி கொண்டாந்து காட்சிப்படுத்தி இருக்கிறாரு. கவிக்கோ ஐயா முதல்ல பித்தனை அறிமுகம் செய்யும் போது எப்படி அறிமுகம் செய்யறாரு அப்படின்னா, அவன் சட்டையை கிழித்து கொண்டிருந்தான், அவன் சட்டையை கிழித்து கொண்டிருந்தான். உடனே நான் ஒருத்தர் கேட்கிற ஒரு பித்தன் ஒரு பித்தன்னா என்ன பண்ணுவான், ஆடைகளை கிழித்து கொண்டுதானே இருப்பான். உடனே நம்ம பார்த்து பித்தனை பார்த்து கேட்கிற மாதிரி, அது அவர் கேட்கிற மாதிரி இல்லை, நாமளாவே கேட்கிற மாதிரி வச்சுக்குவோம். ஏன் இப்படி சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு பித்தனை பார்த்து கேட்கிற மாதிரி சொல்றாங்க. அவர் உடனே சொல்றாரு, ரொம்ப அழகான வரி, கடிதத்தை பிரித்தால் தானே பரி படிக்க முடியும், கடிதத்தை பிரித்தால் தானே படிக்க முடியும். அப்ப என்ன எவ்வளவு அழகான ஒரு வரி, எவ்வளவு ஆழமான பொருள் பாருங்க. வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டுமானால் சில கிழிப்புகள், சில பிரிப்புகள் இருக்க வேண்டும். எவ்வளவு அருமையாக பித்தன் வழியாக நமக்கு வாழ்க்கையினுடைய பொருளை ஆழமாக சொல்லி இருக்கிறார் பாருங்க.
ஆடையை கிழித்து கொண்டிருந்தான் பித்தன். ஏன் ஆடையை கிழித்து கொண்டிருக்கிறாய் என கேட்டபோது, உரை கடிதத்தின் உரையை பிரித்தால் தானே படிக்க முடியும். ரொம்ப அருமையான வரி. ஒவ்வொரு இந்த கவிக்கோவினுடைய பித்தன் புத்தகத்தை மொத்தமும் சொல்லணும்னு தான் ஆசை. ஆனா நேரம் இருக்காதனால சில கவிதை தலைப்புகளை உங்கள் முன்னாடி சொல்லி சில வரிகளை மட்டும், எனக்கு ரொம்ப பிடித்த வரிகளை மட்டும், ஏன்னா எல்லா வரிகளும் சொல்வதற்கான புத்தக மதிப்புரையாக இருக்காது, அது நூல் வாசிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால சில வரிகளை மட்டும் உங்கள் முன் வைக்கிறேன். இன்னைக்கு ஆடை அப்படிங்கிறோம். இந்த ஆடை ஏன் உடுத்தணும்? இந்த ஆடைங்கிறது ஏன் உடுத்திட்டோம்? பறவைகளும் பூக்களும் ஆடை அணிந்து கொள்வதில்லை. இந்த ஆடை ஏன் வந்தது அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொல்லுவாரு. காமம் உன்னில் நுழைந்த உன் காமம் உன்னுள் நுழைந்த பின் ஆடை அதை மறைக்க வேண்டியதாய். அந்த முதல்ல வந்து நம்மளுடைய ஆதிகால மனிதனுடைய வாழ்முறையை எடுத்து பார்த்தோம்னா அப்படித்தான் இருக்கும் வாழ்வியல. அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம மனசுக்குள்ள ஒரு தவறான சிந்தனைகள் வந்ததுனாலதான் அதை மறைப்பதற்கான ஆடைகளை போடுறோம். அது மறைப்பதற்கான ஆடைகளாக உன்னுடைய காம எண்ணம் தவறானது, அதுக்காக தான் போட்டோம்னு சொல்லிட்டு அடுத்த செய்தி சொல்றாரு. ஆடைகள் இன்று உங்களது கௌரவங்களாக, அதாவது நம்மளுடைய அறிமுகங்களாக ஆயிடுச்சு. ஆடையை வச்சு ஒருத்தன் பணக்காரன் ஏழை, உடைகளை வைத்து அவனுக்கு முகவரி தருவதாக மாறிடுச்சு. அழகா. அதாவது முதல்ல இந்த கவிதையை வரிகளாக வாசிக்காம ஒரு மாறுபட்ட சிந்தனையில யோசிச்சு பாருங்க. நமக்குள் தவறான சிந்தனைகள் வரும் பொழுது அதை மறைப்பதற்காக சில இந்த மாதிரி மேலாடைகள் மாதிரி அதை மறைப்பதற்கான சில விஷயங்களை செய்கின்றோம். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த முகவரி அப்படின்னு சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, நமக்கு வந்து இந்த ஆடைகள் வந்து ஒரு உடலை மறைப்பதற்கு அப்படிங்கிற செய்தி மாறி நம்மளுடைய சமுதாய அங்கீகாரமாக மாறியது. அப்ப என்னன்னா, அப்ப நம்மளுடைய இந்த ஆடையை வச்சு நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொல்லுவார். இந்த ஆடையை துறந்தால், ஆடைன்னா நீங்க ஆடை இல்லை, நம்மளுடைய மனதினுடைய அந்த எதை காம எண்ணங்களை துறந்துட்டோம் அப்படின்னா இந்த ஆடை தேவையில்லை. இந்த உடலுடைய இந்த உடல் அப்படிங்கிறதே உயிருக்கு மேல வச்சிருக்கிற சட்டை, இந்த உடம்பு. அந்த சட்டையை பத்தினா பாம்பு பாத்தீங்கன்னா சட்டையை உரிச்சிட்டு போயிட்டே இருக்கும், அதுக்கு தெரியுது இது தேவையில்லை அப்படிங்கிறது. அந்த நம் நமக்கு அது புரியறது இல்லை. காரைக்கால் இது புனிதவதியார் தன் ஆடை அந்த மன எண்ணங்களை அந்த இதை திறந்ததுனாலதான் புனிதவதியானார். கரம்சந்த் காந்தியா இருந்தவரு இந்த விஷயம் இல்லை அப்படிங்கிற அந்த விஷயத்தை துறந்ததுனாலதான் காந்தியா மாறினார். அப்ப எப்படி சொல்றாருன்னா, உள்ளுக்குள் இருக்கக்கூடிய தவறான எண்ணங்களை துறந்தீர்களானால் நாம் அடுத்த ஒரு மனிதனாக இருக்கிறவங்க அடுத்த நிலைக்கு போலாம். நம்ம மனிதனா நம்ம சாதாரணமா இருக்கக்கூடியதை தாண்டி நம்மளுடைய எண்ணங்களை உள்முகமாக ஆராய்ந்து பார்க்க தொடங்கினால் எல்லா தவறுகளுமே சரி செய்யும்.
ரொம்ப ரொம்ப அழகான விஷயம் அம்பலம். பொதுவாவே இந்த கல்லெல்லாம் பித்தனை பார்த்தோன்னே நம்ம கல் எடுத்து எறிவோம், பார்த்திருப்பீங்க. அப்ப அதே மாதிரி கல்லெடுத்து எறியும் போது அவன் சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பான், அழுக மாட்டான். ஏன் கல் எடுத்து எறிகிறீங்கன்னு அழுக மாட்டான். நம்ம யாரையாவது அடிச்சா உடனே அழுவோம், இல்லைன்னா அடிப்பதற்கு தா இது பண்ணுவோம், அவங்கள திரும்ப தாக்குவோம். அவன் இந்த பித்தன், கவிக்கோடைய பித்தன் என்ன பண்றான்னு அடிக்கவே இல்லை. அப்போ ஒரே கேக்குறாரு, என்ன எல்லாரும் உன்னை கல்லெடுத்து அடிக்கிறாங்க, நீ இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு. அஹ் நீ பித்தனா? உடனே அவன் திருப்பி கேக்குறான், நீ கல்லா அப்படின்னு. என்ன எனக்கு இவனுக்கு புரியல, என்ன திரும்ப நாம கேள்வி கேட்டு நம்மளே கேக்குறான் அப்படின்னு. அப்படின்னா கல்லு மாதிரி, கல்லாக இருந்தால் எந்த உணர்வையும் வெளிப்படுத்த முடியாது. நம்ம மனிதனாக இருந்தால் உணர்வுகளை வெளிப்படுத்தணும். அப்ப ஏன் உன்னை இவங்க கல்லெடுத்து எறிகிறாங்க, நீ ஏன் இது பண்றேன்னு? எனக்கு இது அம்பலம், அம்பலம்னா வெட்டார வெளி, வழிவான் திடல் மாதிரி, எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. இந்த உலகம் என்பது நான் அம்பலமாக எண்ணுகின்றேன், அதனால் நான் ஆடிட்டு திரிகிறேன். ஆனால் அவர்களுக்கு இது மேடை. அந்த வேடம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வேடத்தை கலைத்து விட்டால் மேடை போய்விடுமே என்று அஞ்சுகிறார்கள். அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா, ஒரு கணவன் முன்னாடி மனைவி பேசுற ஒரு பேச்சுக்கும், ஒரு மனைவி கணவன் முன்னாடி பேசுறதுக்கும், ஒரு அலுவலக அதிகாரி இடத்துல பேசுறதுக்கும், ஒரு சக ஊழியர்களிட பேசுறதுக்கும், பிற உறவுகளிடத்துல பேச, இவங்க ஏன் இவ்வளவு முகங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது, ஏன் இப்படி முகங்கள் மாறிக்கொண்டே இருக்குது? அப்ப என்னன்னா, அவர்கள் போட்ட வேடங்கள் அந்த மேடைக்கான ஒரு அங்கீகாரம். அந்த மேடை விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த மேடை போயிடும். எனக்கு அந்த மேடை வேண்டாம், எனக்கு புகழ் வேண்டாம், பணம் வேண்டாம், பதவி வேண்டாம், எதுவுமே வேண்டாம் போது நான் எதை பத்தி கவலம் இல்லை. சரி, ஏன் கல் எடுத்து எறிகிறாங்க, காயப்படும்ல உனக்கு, ஏன் கல் எடுத்து எறிகிறாங்க அப்படின்னு இவன் சொல்றான், நான் அவர்களது அந்தரங்க கண்ணாடி, அவர்களது அந்தரங்க கண்ணாடி, எங்க நான் உண்மையை சொல்லி விடுவேனோ என்று காயப்படுத்த. இவ்வளவு அழகான விஷயம், உண்மைதானே? ஏதோ ஒரு வகையில வந்து நம்மளுடைய மனசாட்சி நம்ம சொல்றோம், நம்மளோட செய்திகள் எங்காவது தவறு செய்யும் போது எந்த மனிதனும் தவறு செஞ்ச வருத்தமே படுறது கிடையாது. அது எவ்வளவு அழ எதுக்காக சொல்றாரு அந்த அந்த வரிகள் அப்படின்னா, இந்த சமுதாயத்தில் தவறு செய்யும் பொழுது யாரும் அஞ்சுவதில்லை, அந்த தவறு பிறருக்கு தெரிந்து விடுமோ என்றுதான் அஞ்சுகிறார். நல்லவனா வாழ்றது இல்லைங்க இங்க யாருமே, நல்லவனா நடிக்கிறாங்க, அது எங்க காட் தெரிஞ்சிருமோ அப்படின்னு தான் அச்சப்படுறாங்க. ரொம்ப அழகா சொல்லுவாரு, நீ ஏன் பித்தனான, ஏன் இப்படி பைத்தியம், ஏன் பித்தனான, நல்லா தானே இருந்தபடி பித்தனானதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல. உண்மை, நாம் அனைவருமே பித்தன் தான். பதவி பித்தன், பண பித்தன், உறவு பித்தன், பாச பித்தன், நாம அத்தனை பேருமே ஒரு நம்ம இருக்கக்கூடிய அத்தனை மனித சமுதாயமும் ஏதோ ஒன்றின் மீது பித்து கொண்டுதான் அலைஞ்சிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த நிலை மாறாமல் இருக்கு. அந்த வேடத்தை இன்னும் தக்க வச்சிட்டு இருக்கிறனால நம்ம பித்தனை இன்னும் கல்லடி வாங்காம இருக்கிறோம். நான் இந்த கல்லடி வாங்குறதை எப்படி நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு பெண் இந்த சமுதாயத்துக்குள்ள போகும்போது எல்லா விமர்சனங்களையும் ஏற்றுக்கொள்ள பழகிக்கணும். எல்லா விமர்சனங்களையும் எல்லா உறவுகிட்ட இருந்தும் நம்ம எல்லாருமே இவங்க நல்லவங்க, இவர்கள் திறமையானவர்களும் பாராட்டுவான்னு சொல்ல முடியாது. நமக்கு மேல் அதிகாரிகளோ, நம்மளோடு வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்களோ, சக நண்பர்களோ, நட்புக்குள்ளேயோ உறவுக்குள்ளேயோ எந்த உருவத்துல வேணாலும் உனக்கு விமர்சனங்கள் வரலாம். நீ செய்யக்கூடிய செயல்களில் அந்த விமர்சனங்களை அப்படியே நீ பயந்துட்ட அப்படின்னா உன்னுடைய எண்ணங்கள், உன்னுடைய சிந்தனைகள், உன்னோட செயல்கள் தடைபட்டு போடும். அதான் அவர் சொல்றாரு, கல்லடியை வாங்கி கொண்டு சிரிக்கின்றான் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, பெண்களோ இல்ல இந்த சமுதாயத்துல ஒரு மனிதனா நம்ம வேற இடத்துக்கு ஒரு ஒரு வேற நல்ல விஷயங்கள் செய்யணும் அப்படின்னா சில விமர்சனங்களை அந்த கல்லடி மாதிரி போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை வாங்கி கொண்டு அழாமல் சிரிக்க தெரியணும். அதான் பித்தன் சொல்றாரு, கல்லடி வாங்கிய போதும் காயங்கள் பட்ட போதும் சிரித்து கொண்டிருக்கிறாயே. அந்த சிரிப்பை நாம் எப்பொழுது பழகிக் கொள்கிறோமோ, எப்பொழுது கல்லடியை வாங்கிக் கொள்ள நாம் தயாராகி கொள்கின்றோமோ, விமர்சனங்களை ஏற்க ஏற்றுக்கொள்ள பழகிக் கொள்கிறோமோ, நடைமுறைப்படுத்த நாம் எப்பொழுது ஆயத்தப்படுகிறோமோ, அப்பொழுதெல்லாம் நாம் நம்மளுடைய நிலையை, நாம் வந்த இந்த உலகத்துக்கு வந்ததனுடைய காரணத்தை உணர்ந்து, நீங்க உறவுகளுக்குள்ள பாத்தீங்கன்னா பொருளாதாரம் இருக்கும்போது நம்மள பேசுற தன்மை வேற மாதிரி இருக்கும், பொருளாதாரம் இல்லாத போது பேசக்கூடிய தன்மை வேற மாதிரி இருக்கும். அப்ப எல்லா சிக்கல்களையும் எல்லா விமர்சனங்களையும் உறவுகளுடைய முன்பின் முரண்களையும் ஏற்று பயணிக்க பழகி கொள்கின்றவன் இந்த உலகத்தை யதார்த்தமாக அணுகுகின்றான். இந்த உலகத்தினுடைய கல்லடிகளை அவன் காயப்படுவதை பெருசா எடுத்துக்கிறதே கிடையாது. தூக்கி போட்டு சிரிச்சுட்டு போயிட்டு இருக்கிறான் பித்தன் மாதிரி. நான் கவிக்கோட பித்தன் மாதிரி இருக்கணும்னு யோசிக்கிறேன். உண்மையாக நான் பித்தனை வாசிக்கும் வரை நான் பித்தனுக்கு வைத்த பொருள் வேறு. இந்த பித்தன் நூல் வந்து என்னை உண்மையாகவே மன ரீதியாகவும் ஒரு வாசிப்பு மூலமாகவும் என்னை வந்து ஒரு வேற ஒரு கோணத்துல அணுக வச்சது. இனிமேல் வரக்கூடிய சிக்கல்களை, இதுவரை வந்த சிக்கல்களை நான் எதிர்கொண்ட விதம் வேறு. நிறைய சிக்கல்கள் நிறைய பேர் எதிர்கொண்டுட்டு தான் இருக்கிறோம். ஆனா அதை தாண்டி இந்த பித்தன் என்னை இனி வரக்கூடிய சிக்கல்களை ரொம்ப அழகா வந்து எதிர்கொள்ள வைக்க போகின்றார் அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா அவ்வளவு அழகான ஒரு நடைய கொண்டு போயிருப்பாரு. புத்தகம், இந்த புத்தகத்தை ஏன் கொடுக்குறீங்க குழந்தைங்க கிட்ட? குழந்தைகளே புத்தகம் தானே, குழந்தைகளே புத்தகம் தானே. அவங்கள நம்ம வாசிக்கிறதுக்கு எவ்வளவு விஷயம் இருக்கு. அது கையில ஏன் இந்த காகித குப்பைகளை கொடுக்கிறீர்கள்? எவ்வளவு அழகான விஷயம். ஏன் இத காகித குப்பைகளை கொடுக்கிறீர்கள் அப்படின்னா, உண்மையாவே ஒரு மனிதனை முழுமைப்படுத்துவது ஏட்டுக்கல்வி என்பதை தாண்டி அனுபவ கல்வி. ஒருத்தனை இப்ப நான் அடிச்சுட்டு வலிக்குதாடா அப்படின்னா வலிக்குது மேம் அப்படிம்பா.
ஆஹ் ரொம்ப வலி, பக்கத்துல இருக்கிறவன் சத்தம் போட்டான்னு இவன் சொல்லுவான் ரொம்ப வலி. இல்ல மேம் அவன் சும்மா ஓவரா சீன் போடுறான் மேம். சப்புன்னு இவனை ஒரு அரைஞ்சு பாருங்க மேம், மேம் நீங்க கொஞ்சம் வேகமா தான் மேம் அடிச்சிட்டீங்கம்பா. அது மற்றவர்களை அடிக்கும் போது நாம் பார்க்கக்கூடிய வழி வேறு, நாம் அனுபவிக்கும் போது ஆஹ் உணரக்கூடிய வழி வேறு. அந்த வழியைத்தான் உணர வைக்கும். அந்த அனுபவ கல்விதான் இந்த உலகத்துக்கு வேண்டுமே ஒழிய வெறும் ஏட்டுக்கல்வி ஒருவனை முழுமைப்படுத்தாது. அதை அவ்வளவு அழகா சொல்றாரு. இந்த குழந்தைகளுக்கு அவர்களே புத்தகம், அவர்களை நாம் வாசிப்பதற்கு ஆயிரம் செய்தி. உண்மையாவே ஒரு குழந்தை இடத்துல நம்ம கத்துக்கணுங்க. குழந்தை நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் விழுந்துச்சுன்னா அதுவா எந்திரிச்சிரும். குழந்தை விழுந்தா எந்திரிச்சிரும். அதுக்கு விழுவதை பத்தி கவலையும் இல்லை, எழுவதை பத்தி கவலையும் இல்லை. அதே மாதிரி அடிச்சு போட்டு அடுத்த நிமிஷம் கூட்டு பாருங்க வந்துரும். மறக்கக்கூடிய தன்மை உண்டு. அப்ப அதுகிட்ட இருந்து எதை கத்துக்கணும் அப்படின்னா, யார் காயப்படுத்துறாங்கிறத விட்டுருங்க. அடுத்த நிமிஷம் அவங்க நம்மளை கருணையோடு அணுகுகிறார்களா, அப்ப அந்த காயப்படுத்தின செய்தியை மறந்து கூட எவ்வளவு அழகா குழந்தை நம்ம கத்துக் கொடுக்குது. கவிக்கு எப்படி கொண்டாந்து சேர்க்கிறார் பாருங்க, வரிகளோடு வாழ்க்கையை எப்படி சேர்த்து வச்சிருக்கிறார். இவ்வளவு அருமையான விஷயம். பக்கவாதம், நீதியின் தே நீதி தேவதையினுடைய கண்கள் கட்டப்பட்டிருக்கு இல்லையா? அப்ப தீர்ப்புகளும் அப்படித்தான். ஒரு பக்கவாதம், பக்கவாதம் ஒரு பக்கமா இழுத்துக்கும் இல்லையா, நோயின்னு சொல்ல போனா. அவரு எவ்வளவு அழகா சொல்றாரு பாரு, உங்களுடைய தீர்ப்புகளும் கூட ஒரு பக்கவாதம். ஒரு பக்கமா சாட்சிகளையும் இதையும் வச்சுதான் தீர்ப்பு சொல்றீங்களே ஒழிய அது கூட ஒரு பக்கவாதம். பிரிச்சு படிச்சீங்கன்னா பாருங்க, ஒரு பக்கவாதம். எவ்வளவு அழகா சொல்றாரு, எவ்வளவு அருமையா சொல்றாரு. முன்பின் முரண்கள் எவ்வளவு அழகா சொல்றாருன்னா, இந்த உலகத்தில் முரண்பாடு விஷயங்கள் எதுவுமே கிடையாது. இல்லை என்கிறீர்கள், அதை உண்டு என்கிறீங்க, வேண்டாங்கிறீங்க, வேணுங்கிறீங்க. இப்ப இயற்கையில சிக்கலா, இல்ல அந்த நடைமுறையில் சிக்கலா, இல்ல நீங்கள் நடைமுறைப்படுத்துவதில் சிக்கலா? கோடையில் போர்வை வேண்டாம், குளிர்காலத்தில் போர்வை வேண்டும், மழை விவசாயிக்கு வேண்டும், குயவனுக்கு வேண்டாம். அப்ப மழை சிக்கல் அல்ல. எவ்வளவு அழகான விஷயம் பாத்தீங்களா? மழை சிக்கல் அல்ல, இயற்கை சிக்கல் அல்ல, போர்வையும் சிக்கல் அல்ல. அதை போர்த்தக்கூடிய நம்மளுக்குள் தான் இருக்கு. அப்ப என்ன அப்படின்னா, இதை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இந்த சமுதாயத்தில் இவர்கள் இப்படியாக இருக்கிறார்கள், இவர்கள் இப்படியாக என்னை பேசுகிறார்கள்னு அந்த போர்வை நம்ம கோடை காலத்துல வேண்டாம், குளிர்காலத்துல வேணுங்கிற மாதிரி எடுத்துக்காம, எப்படியானாலும் அவங்க நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய விஷயங்களை, நம்மளுடைய எப்பவுமே முள்ளு குத்திச்சானா நம்ம குத்திட்டோம்னு சொல்லவே மாட்டோம். முள்ளு வந்து நம்ம முள்ளு வந்து குத்துமா? அப்ப என்னன்னா நடக்கக்கூடிய செயல்களுக்கும் நமக்கும் பொறுப்பு இல்லைன்னு ஒதுங்கக்கூடிய அந்த தன்மையிலிருந்து நம்ம விலகணும். ரொம்ப அழகா கடைசியா சொல்லுவாரு, நீ பித்தனானனுடைய காரணத்தை சொல்லி என்னுடைய உரைக்குடைய நிறைவு பகுதிக்கு வந்தேன்.
ஏன்பா பித்தனான, எப்படி பித்தனான அப்படிங்கிறார். ஒவ்வொருவருக்கும் பித்தனாவதற்கு ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாம எந்த நிகழ்ச்சியும் இல்லை. நம்ம சினந்து கொள்வதற்கோ, மகிழ்ச்சி கொள்வதற்கோ, கவலை கொள்வதற்கோ, வருத்தப்படுவதற்கோ, அழுவதற்கோ பின்னணியாக ஏதாவது ஒரு பின்புலமான ஒரு காரணம் இருக்கும். அந்த மாதிரி இந்த பித்தனாவதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்றான், எதாச்சியாக, அதாவது நாம நான் எதிர்பார்க்காத விதமா நம்ம ஒரு நாள் நான் உண்மையினுடைய மறுபக்கத்தை பார்த்தேன். உண்மையினுடைய மறுபக்கம், உண்மையினுடைய மறுபக்கம் என்ன? பொய், எதிர்ப்பதம். உண்மையினுடைய மறுபக்கம் எதிர்ப்பதம். உண்மை உண்மையா தான் இருக்கும்னு நினைச்சிருந்தேன். ஆனா அதோட மறுபக்கம், அந்த இன்னொரு முகத்தை பார்க்கும்போது அது பொய் அப்படின்னு தெரிஞ்ச போது நான் பித்தனானேன். அதாவது ரெண்டு பேரும் எதிர்ப்பதமா இருக்கிறாங்க, அவங்களுக்கும் அவங்களுக்கும் பிடிக்கவே இல்லை, ஆனால் ஒன்றாக பயணிக்கிறார்கள், ஒரு உறவாடி சொல்லியிருக்கிறார்கள். என்னால் இதை பார்த்துக்க முடியல. இந்த உண்மைகளை எல்லாம் நான் பார்க்கும் பொழுது, இந்த உண்மையினுடைய இன்னொரு முகத்தை நான் பார்க்கும் பொழுது பித்தனானே. எதிர்ப்பதமா இருக்கக்கூடியவங்க இப்ப யாராவது பார்த்தா இவன்லாம் வந்துட்டானா அப்படி போடுவான், ஐயோ வாங்க வாங்க வாங்க, இந்த மாதிரி முன்பின் ஆக பேசக்கூடியவர்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது, இந்த சூழலை பார்க்கும் பொழுதுதான் நான் பித்தனானே. முரண்பாடுகள் முகமூடியை கழட்டி கொண்டு முத்தமிட்டு கொண்டன. முரண்பாடுகள் அவங்களுக்கு அவங்களுக்கு சுத்தமா ஒத்து போகாது. ஆனா அவங்க இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா நீ இல்லைன்னு மாதிரி சொல்லிக்கிறாங்க. முகமூடிகள், முரண்பாடுகள் முகமூடிகளை கழட்டி கொண்டு முத்தமிட்டு கொண்டன. இந்த செய்தியெல்லாம் பார்க்கும் போதுதான் நான் பித்தனானேன். இப்ப உண்மையினுடைய மறுபக்கத்தை பார்க்கும்போது ஒவ்வொருவருமே உறவுகளாக இருக்கின்றோம், உறவுகளாக பயணிக்கின்றோம். அவர்களுடைய இன்னொரு முகத்தை பார்க்கும் பொழுது நமக்கான விஷயம் என்ன ஆகுன்னா, சரி இவங்க இவ்வளவுதானா, இவங்க இப்படியாப்பட்டவர்களா, நான் எப்படி நினைச்சிருந்தேனே அப்படின்னு எண்ணிட்டு அவர்களிடம் இருந்து நாம் விலகிக் கொள்வோம். அப்ப உண்மையின் மறுபக்கத்தை பார்த்த பொழுதுதான் அவன் பித்தனாகின்றான். எவ்வளவு அழகான வரிகள், எவ்வளவு அருமையான ஒரு கவிநுட்பமான வரிகள். எனக்கு இந்த கவிதையை வாசிக்கிறதா, கவிதையினுடைய பொருளை வாசிப்பதா, இல்ல அந்த கவிதையும் கவிதையின் பொருளை தாண்டி நம்மளுடைய வாழ்க்கையோட ஒப்பிட்டுக் கொள்வதா, ரொம்ப அழகா சொல்றாரு. நான் வந்து தேங்கின நீர் கிடையாது, தேங்கின நீர் என்ன பண்ணும், பாசி படிஞ்சிரும். நான் தேங்கின நீர் கிடையாது, நான் ஓடுகின்ற நீருக்குள்ள எந்த பாசியும் படியாது, நான் ஓடிக்கொண்டேன். அப்ப உடனே நீ தவறுகள் எல்லாம் திருத்த வந்த, நான் தவறெல்லாம் திருத்தற்கெல்லாம் வரல, இருக்கக்கூடிய குப்பையெல்லாம் கூட்ட வெளியே கொண்டு போட போறேன். நான் நான் இல்லை என்பதனுடைய தூய தூதன்கிறான், நான் இல்லை என்பதனுடைய தூதுவன். ஃபுல்லா ஒவ்வொரு வரியுமே கடைசியா சொல்றாரு. எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு அந்த பித்தனான விஷயங்கள் எல்லாம் சொல்லி முடிச்சோன்னே ஆஹ் அனாதைன்னு ஒரு தலைப்பு கொடுத்திருப்பார். ரொம்ப அழகான தலைப்பு. அனாதையாக நின்று கொண்டிருந்தது. யார் அந்த அனாதை? யாரும் மற்ற கேட்பாரட்டு, யாரும் உதவ முடியாத ஒரு நிலைமையில அது தெருவில் அனாதையாக நின்று கொண்டது. அதன் பெயர் தான் உண்மை. அப்ப இன்னைக்கு உண்மை பேசுறவங்களும் நல்லவங்களா இருக்கிறவங்களாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு வகையில் அனாதைகளாக ஏதிலிகளாகத்தான் இருக்கிறாங்கிறதான் உண்மை. அப்ப என்ன அப்படின்னா, இதன் வழியாக கவிக்கோ எதை சொல்ல வருகின்றார்? நீ நேர்மையானவனாக இருக்கும் பொழுதெல்லாம் நீ ஒதுக்கப்படுவாய், நிராகரிக்கப்படுவாய், தனிமைப்படுத்தப்படுவாய், அனாதையாக்குவாய். ஆனால் அதற்காகவெல்லாம் உன்னை நீ மாற்றிக்கொள்ளாதே. எங்க அந்த கர்ணன் இறக்கும் போது சொல்லுவான் இல்லையா, தர்ம தேவதை அழுகுமாங்க. ஏன்னு கேட்டா, எனக்குன்னு இருந்த ஒரே மகனையும் நீ எடுத்துக்கொண்டாயே அப்படின்னு. அப்ப தர்மத்தை காக்கிறதுக்குன்னு ஒருத்தன் அதையே எடுத்துக்கொண்டான் மாதிரி அந்த இறைவனே அங்க வந்து சாட்சி சொல்ற மாதிரி சில செய்திகளை, சில நல்ல குணங்களை நாம் மாற்றிக்கொள்ளக் கூடாது என்பதன் வழியாகத்தான் சொல்றாரு. ஏன் நான் அனாதையா இருந்துச்சு அப்படின்னா, ரொம்ப அழகா சட சம இது மதங்களை க தூக்கி எறியறதுக்கான வரிகளாக போட்டிருக்கிறார் கவி. அதன் கழுத்தில் சிலுவை இல்லை, நெற்றியில் குங்கும திண்ணீர் இல்லை, தலையில் தொப்பி இல்லை, அதனால் அனாதையாக நின்று கொண்டிருந்தது. மதங்கள் இருந்தா கூட அவன் என்னோட மதம் உன்னோட மதம் கூட்டிட்டு போயிருப்பான். உண்மைக்கு மதங்கள் கிடையாது இல்லையா? அப்ப உண்மை அனாதையாக நின்று, எந்த மதங்கள் இருந்தாலும் மதங்கள் வழியாக போயிருப்பான். மதங்களை கடந்து நில்லுங்கள் இன்று அந்த வரிகள் வழியாக சாதியங்களை கடந்துட்டார் ரொம்ப அழகாக. இதெல்லாம் கேட்டு கேட்டு நான் தெரிந்தேன். அந்த கடைசியா முடிக்கக்கூடியது என்னுள். இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆஹ் செய்திகளை நம்ம உள்ள இங்க இங்க வரைக்கும் வரும் சொல்லலாம்னு நினைப்போம். நமக்கு ஏன் போயிட்டு இவங்களை பாய்ச்சிக்கிட்டு இவங்ககிட்ட ஏன் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். அந்த மாதிரி எல்லாம் தேக்கி தேக்கி கிடந்தப்ப பல காலங்காலமாக தேக்கி வைத்த உள்ள மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த செய்தியெல்லாம் ஒரு கட்டியாக திரண்டு இருந்தது. இந்த பித்தன் செய்த அந்த வார்த்தைகள் வாக்குவாதத்தில் அந்த கட்டி உடைந்து சீலாக போய் கொண்டது. அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மை நாம் உணர்ந்து கொண்டோம். ரொம்ப அழகான வரி. நம்ம ஒவ்வொரு செய்தியை இதை சொல்லக்கூடாது, சரி வேணாம், இதை இவங்க சங்கடப்படுவாங்க, இவங்க வருத்தப்படுவாங்க, இதை நம்ம தப்பா நினைச்சுக்குவாங்க, இப்படி நினைச்சு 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 சின்ன சின்ன விஷயங்களா சேர்த்து வச்சது மனதிற்குள் மிகப்பெரிய கட்டியாக உருவெடுத்திருந்தது. பித்தன் வரிகளின் வழியாக வைத்தியம் செய்து அந்த கட்டியை உடைச்சிட்டான். உடைச்சு பார்த்தா தான் அவ்வளவு சீலும் உடைந்து ஓடுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் சுமையை இறக்கி வைத்தேன். இன்னும் அழகா சொல்லுவோம், இந்த பார சுமை சுமைங்கிறீங்களே, சுமையை இறக்கி வச்சா மகிழ்ச்சி அடையணும்ல. சுமை எல்லாமே இப்போ ஒரு சுமை இறக்கி, அப்பா சுமை இறக்கி வச்சுட்டா மகிழ்ச்சின்னு. அப்ப இந்த உடலுக்கு உயிர் சுமைதானே, மரணத்தின் போது மட்டும் ஏன் அழுகிறீர்கள்? சுமை இறக்கி வச்சுட்டு மகிழ்ச்சி கொள்ள வேண்டியதுதானே.
எவ்வளவு, அதாவது நீ ஏன்டா சாவை பார்த்து பயப்படுற, சாவை பார்த்து அச்சப்படுற, உன்னுடைய உடம்புல இருந்து உயிர் பிரிந்தது, ஒரு சுமை இறங்கியதுன்னு சந்தோஷப்பட வேண்டியதுதானே. அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, சில மரணங்களையும் சில அவலங்களையும் சில துன்பங்களையும் ஏற்றுக்கொள்ள மனதை பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள் என்கிறார். நம்மளோட எவ்வளவு அழகான வரிங்க உண்மையாவே. அஹ் பித்தனை ஒரு முறை நீங்களும் வாசிப்பீர்கள். எனக்கு இந்த புத்தக மதிப்புரையை நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய இந்த புத்தக மதிப்புரை இங்குள்ளவர்களையோ இங்கு கேட்டவர்கள் வழியாக யாரையாவது இந்த செய்திகளை சொன்னவர்கள் வழியோ யாராவது ஒருவரின் கரங்களில் கவிக்கோ அப்துல் ரகுமானின் அந்த பித்தன் குழந்தை தவழ்ந்தால் எனது புத்தக மதிப்புரைக்கு கிடைத்த மிகப்பெரிய விருதாக எண்ணுகின்றேன். நிச்சயமாக எனது வரிகள் அந்த அந்த வரிகள் என்னை எப்படியாக வார்த்தெடுத்ததோ அந்த வரிகளை உள்வாங்கிய அளவிற்கு நான் வெளிக்கொண்டேன் கொணர்ந்தனா என்பதை தாண்டி வெளிக்கொண்டு வர வேண்டும். அந்த கவிக்கோ பித்தனை நாமும் இவர்களுக்கு அறிமுகம் செய்ய வேண்டும். பித்தனை வேறு விதமாக அறிமுகப்படுத்த கவிக்கோவுக்கு நன்றிகளை சொல்வதோடு மிகப்பெரிய நன்றியாக இருக்க வேண்டும் என்றால் அந்த பித்தனை இது போன்ற மேடைகளை அரங்கேற்ற வேண்டும். அம்பலத்தில் இருந்த பித்தனை ஒரு அரங்கேற்றத்தில் இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம், ஒரு தன்னார்வத்துலதான் அந்த பித்தனை வாசித்தேன். வாசித்தேன் என்பதை விட சுவாசித்தேன்னு சொல்லலாம். அவ்வளவு அருமையான ஒரு கவிதை, அத்தனையும் சொல்ல முடியாது. நீங்க வாசிச்சீங்கன்னா இன்னும் மீதி தெரியும். அந்த மிகப்பெரிய ஒரு புதையலில் சிறு முத்துக்களை ஒரு கோர்வையாக்கி உங்களது புத்தக மதிப்புரையில் உங்களுடைய செவிகளுக்கு சிறு ஒரு மதி புத்தகத்தினுடைய சின்ன துளிகளை, தேனை சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அது நிறைய அதனுடைய சுவையை தெரிஞ்சு அதுக்கு முத்தம் தேனை குடிக்க முடியாது. அந்த தேன் துளி போன்ற சிறு துளியை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். நிச்சயமாக இது விருந்தாக மாறுவது நீங்கள் புத்தகங்களை வாசிக்கும் பொழுதுதான். முழுமையாக விருந்தை சுவைக்க வேண்டும் என்றால் மீண்டும் ஒரு முறையாக அந்த கவிக்கோ வாசித்தவர்கள் மீண்டும் ஒரு முறை வாசியுங்கள், வாசிக்காதவர்கள் கட்டாயமாக கவிக்கோ பித்தன் அந்த நூலை வாசியுங்கள். நம்மை செம்மைப்படுத்தும் என்பது உண்மை. மன ரீதியாக உடல் ரீதியாக நம நம்மை ஒரு பெண்மையினாக நான் சொல்ல வரேன், நிறைய செய்திகள் நம்ம ஏத்துக்கணும், நம்ம சில விஷயங்களை நம்ம பக்குவப்படுத்திக்கணும்னு இந்த பித்தன் வழியாக நம்மை நமக்கு அறிமுகம் செய்வது மாதிரி. நம்ம இவ்வளவு நாள் இவ்வளவு இருந்துட்டுமா, இந்த விமர்சனம் எல்லாம் பார்த்துட்டு நம்ம பயந்துட்டோமா, நீ எல்லாம் ஒரு பொம்பளை இவ்வளவு பேசலாம் அப்படிலாம் யோசிக்கும் போது ஐயோ நம்ம வேண்டாம், ஐயோ இதுக்கு மேல வேண்டாம் அப்படியெல்லாம் முடங்கிட்டோமா அப்படின்னு நம்மை நமக்கு நம்மளுடைய ஒரு முகத்திரையை கிழித்து நீ உண்மையானவள் அப்படிங்கிற விஷயத்தை காட்டுற மாதிரி இந்த பித்தன் இருக்கும். என்னுடைய கவிதை வரி கொண்டு இந்த உரைக்கு நிறைவு செய்கின்றேன். முற்றத்து நிலவாய் முடங்கியது போதும், முழு நிலவாய் முகம் காட்ட விழித்தெழு பெண்ணே விழித்தெழு, விடியலை காண்பதற்கல்ல உனக்கான விடியலை உருவாக்கிட விழித்தெழு பெண்ணே விழித்தெழு, விழித்த.
தொடருங்கள். இது போன்ற பல புத்தகங்களை வாசிக்கும் பொழுது நம்மையே நாம் மீண்டும் ஒரு முறையாக பார்ப்பது போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்வலைகளை கொடுக்கின்றது. இந்த நல்லதொரு உணர்வலைகளை எங்களுக்குள் ஊட்டி மீண்டும் ஒரு முறையாக எங்களை புத்தகத்தை வாசிக்க சொல்லிய இந்த உறவுகளுக்கு நன்றி சொல்வதோடு மீண்டும் ஒரு முறையாக வாழ்த்துக்களை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சாருகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அம்மா. சிறப்பான ஒரு உரை. தவறான எண்ணங்களை துரத்தல், விமர்சனங்கள் பலவாறு இருக்கும்போது அதை கல்லடி போல் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்காக வந்து அழக்கூடாது. இப்படி மனித சமுதாயத்தினுடைய முரண்பாடு, பணம், பாசம், அனாதை போன்ற கவித்துவமான அந்த கவிதைகளை கவித்துவ நடையிலே வந்து எடுத்து கூறிய அம்மா அருள்ஜோதி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை இளந்தமிழ் பேரவை மற்றும் தேட்டி இந்து கல்லூரி சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.